காரைக்கால் மாமல்லபுரம் இடையே நாளை கரையை கடக்கிறது ஃபெஞ்சல் புயல். மணிக்கு 90 கிலோமீட்டர் வேகம் வரை காற்று வீசும் என தகவல். ஃபெஞ்சல் புயல் காரணமாக சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், விழுப்புரம் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு நாளை சிவப்பு எச்சரிக்கை. ஃபெஞ்சல் புயல் முன்னெச்சரிக்கையாக கடலூர், புதுச்சேரி துறைமுகங்களில் 7ஆம் எண் எச்சரிக்கை கூண்டு ஏற்றம். அதானியிடம் அதிக விலைக்கு தமிழக அரசு மின்சாரம் வாங்குவதாக புகார். முதலமைச்சர் ஸ்டாலின் விளக்கமளிக்க அன்புமணி வலியுறுத்தல். இலங்கை கடற்படை சிறைப்பிடித்த படகுகளுக்கு 3 கோடியே 20 லட்சம் ரூபாய் இழப்பீட்டுத் தொகையை மீனவர்களிடம் வழங்கினார் ராமநாதபுரம் ஆட்சியர். ஊதிய குறைப்பை கண்டித்து சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழக துணைவேந்தர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு ஓட்டுநர்கள் போராட்டம். பல்லடத்தில் 3 பேரை கொன்று கொள்ளையடித்த கும்பலை பிடிப்பதற்காக மேலும் 2 தனிப்படைகளை அமைத்தது திருப்பூர் காவல்துறை. மதுரையில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்கும் திட்டத்தை ரத்து செய்ய கோரி பிரதமர் மோடிக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் கடிதம். கடை வாடகைக்கு 18 விழுக்காடு GST வரி விதிப்பதற்கு எதிராக தமிழகத்தின் பல்வேறு இடங்களில் வணிகர்கள் போராட்டம். லெபனான் மீது மீண்டும் தாக்குதல் நடத்தியது இஸ்ரேல். போர் நிறுத்தத்தை ஹிஸ்புல்லா அமைப்பு மீறிவிட்டதாக குற்றச்சாட்டு.